ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ ரீசெண்டாக நம்ம கரூரில் வந்து புது பஸ் ஸ்டாண்டு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த பஸ் ஸ்டாண்டோட என்ட்ரன்ஸை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இங்கே பாருங்களேன், செம்ம பெருசாகவே இருக்குங்க. நம்ம இதுக்கு முன்னாடி வந்துட்டு கரூர் பஸ் ஸ்டாண்டை தான் பார்த்துருப்போம். இப்போ அங்கே எந்த ஒரு பஸ்ஸுமே போகிறது இல்லைங்க. திருச்சி பஸ்ஸு முத கொண்டு எல்லா லாங் ஊருக்கு போகிற பஸ்ஸுமே இந்த புது பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்குது. இந்த புது பஸ் ஸ்டாண்ட் எங்கே இருக்குன்னா, நம்ம அந்த நொய்யல் பாலத்தை தாண்டோன்னே பெரியார் சிலையிலேருந்து நேராக ஒரு நூறு மீட்ரு வந்தீங்கன்னாவே இந்த புது பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு இருக்குங்க. இப்போ எல்லாமே கரூருக்கு நீங்கள் அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு போனீங்கன்னா எந்த ஒரு பஸ்ஸுமே இருக்காது. எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லா பஸ்ஸுமே இருக்குது. இங்கே பாருங்கள், பார்க்குறதுக்கு செம்ம பெருசாக இருக்குங்க பஸ் ஸ்டாண்டு. சரி, நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்காக சின்னதாக வீடியோ எடுத்து பா போடுவோம் அப்படின்ட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ எடுத்திருக்கோம். ஏன்னா வந்துட்டு நிறைய பேருக்கு தெரிய வந்திருக்காது. இந்த பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் ஆகி இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு ஒன்றரை மாதத்துக்குள்ளார தாங்க இருக்கும். இங்கே பாருங்கள், பஸ் ஸ்டாண்டை பார்க்கலையே வந்துட்டு அந்த அளவுக்கு செம்ம பெருசாக இருக்குங்க. அந்த பஸ் ஸ்டாண்டு வந்து உங்களுக்கு பழைய பஸ் ஸ்டாண்டு சின்னதாக தான் இருக்கும். ஆனால் இந்த பஸ் ஸ்டாண்டு அப்படி இல்லைங்க, செம்ம பெருசாகவே வந்துட்டு கட்டி எழுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா இடத்துலையும் பாத்ரூம் ஸ்பெஷாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தனித்தனியாக இருக்குங்க. அரவாணிங்களுக்கு தனியாக, லேடிஸ்க்கு தனியாக, ஜென்ஸுக்கு தனியாக அப்படின்னு புதுவிதமாக பாத்ரூம் வசதியெலாம் உங்களுக்கு இருக்குது. இது எந்த விதத்துலையும் ப்ரொமோஷனாக இல்லைங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்காக இந்த வீடியோவை கண்டிப்பாக தெரிவிக்கணும். ஏன்னா வந்துட்டு கரூர்லேயும் இந்த மாதிரி புது பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்றது நிறைய பேருக்கு இன்னும் தெரிய வரலைங்க. அதனால நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்காக நம்ம தனித்துவமாக இந்த வீடியோவை எடுத்து போடுறோம். ஆனால் ரொம்பவே சூப்பராக வந்து இந்த கவர்மெண்ட்டில் இந்த கரூர் பஸ் ஸ்டாண்டை கட்டியிருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராகவும் நீட்டாகவும் இருந்ததுங்க. இங்கே பாருங்கள், அவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்டுங்க கரூர் பஸ் ஸ்டாண்டு. சைடில் அது மட்டும் இல்லாமல் இந்த ஆட்சியில் என்னென்ன நல்ல விஷயங்கள் செஞ்சுருக்காங்க அப்படின்றதுக்கான ஃபோட்டோ எல்லாமே வச்சுருந்தாங்க. நல்லா இருந்தது ஒவ்வொன்றும் பார்க்குறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் பஸ் ஸ்டாண்டுக்கு என்ட்ரன்ஸ்லேயே car parking, two wheeler parking, auto பார்க்கிங்னு நிறைய வச்சுருந்தாங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்துட்டு இந்த மாதிரி கரூரில் புது பஸ் ஸ்டாண்டு இருக்குது அப்படின்னு தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.